Vanitha, sixth July nineteen ninety four, ரெண்டு ஆறு ஏஎம். பிறந்த இடம் புதுக்கோட்டை. ஓகே, புதுக்கோட்டையில் பிறந்திருக்கிறாங்க. அண்ணா, எனக்கு ஏன் விவாகரத்து ஏற்பட்டது? மீண்டும் திருமண வாழ்க்கை இருக்கா? தொண்ணூத்தி நாலுல பிறந்து விவாகரத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னாமா ஒரே விஷயம்தான். ஜென்மசனி அஷ்டம சனி நடந்திருக்கும், ஆறு எட்டு தசாபுத்தி அமைப்புகள் இருக்கும். கூடவே இப்போ இரு தொண்ணூத்தி நாலு வயசு அப்படின்னாக்கா தொண்ணூத்தி நாலுல பிறந்திருக்கீங்கன்னா முப்பத்தோரு வயசு. ராசி லக்னத்துக்கு ரெண்டு ஏழு எட்டாம் அமைப்போடு இருக்கக்கூடிய திருமண அமைப்புகள்ல திருமணம் பண்ணியிருப்பீங்க. ராசி லக்னத்துக்கு ரெண்டு ஏழு எட்டாம் இடத்தோட சனி செவ்வாய் அமைப்பு இருக்கக்கூடிய தன்மையில பண்ணியிருப்பீங்க. பார்க்கலாம். வனிதா. ஓகே, ரிஷபம் ராசி, ரோஹிணி நட்சத்திரமா? உம் அப்படியே பாருங்க, லக்னத்துக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்காரா? ராசிக்கு ஏழு அதே செவ்வாய் பார்க்கறாரா? இந்த அமைப்பு தாங்க. அதே நேரத்துல உங்களுக்கு திருமண அமைப்பு கண்டிப்பா நடக்கும். ஏழாம் இடத்துல ஒரு மாதிரியான நல்ல அமைப்புகள்ல தாங்க இந்த குரு இருக்கிறாரு. குரு பலமாக ஏழாம் இடத்துல இருந்தா நல்ல திருமண வாழ்க்கை இருக்கு. ஆனா என்ன பண்ணிருப்பீங்க? சீக்கிரமா பண்ணிருப்பீங்க. குரு கெட்டெல்லாம் போலங்க, குரு ரொம்ப நல்லா இருக்கிறாரு. ராகு தசை குருவோட வீட்டுல சுக்கிரனோட அமைப்புகள் இருந்தனால சரி, இப்ப குரு தசை வந்தாச்சு. குரு தசை சுய புத்தி, குரு தசை சனி புத்தியில இன்னொரு திருமணம் நடக்குமா? சனி உங்களுக்கு பதினோராம் அதிபதியாகி அப்படியே குருவின் பார்வையில, குருவின் சுக்கிரனின் பார்வையில, சுக்கிரனுக்கு பெரிய அளவுக்கு பார்வை இல்லைன்னா கூட கிட்டத்தட்ட ஏழு டிகிரி குருவின் பார்வையில இருக்கக்கூடிய சனியின் அமைப்புகள்ல உங்களுக்கு இன்னொரு மறுமணம் நடக்குமா? அந்த மறுமணம் நடக்கிற காலகட்டம் உங்களுக்கு குரு தசையில இருங்க, குரு தசையில சனி புத்தியில திருமணம் ஆகி குழந்தையோட அமைப்புகளும் இருக்கும். கண்டிப்பான அமைப்புகள்ல திருமணம் நடக்குமா? அப்ப ப்ரீவியஸ்ல ஏங்க ஒரு மாதிரி சரியா வரல? என்ன சொன்னோம்? ஆறு எட்டு தசாபுத்தி அமைப்புகள் வரும்போது ஒரு மாதிரியான கெடுபலன் அமைப்புகள் இருக்கும்னு சொன்னோமா? அப்படியே பாருங்க, உம் ராகு தசையில செவ்வாய் புத்தி. செவ்வாய் யாருங்க உங்களுக்கு? செவ்வாய் லக்னாதிபதினு வைங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் எட்டாம் இடத்தோட தொடர்புல இருக்கக்கூடிய அட்டமாதிபதி. அப்படியே துள்ளி ஆறு எட்டு தசாபுத்தி அமைப்பு இல்லாம கோர்ட்டுக்கு போவே மாட்டீங்க. இதே நீங்க வேற ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா செவ்வாய் தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம் கொடுங்கம்மா காசுன்னு சொல்லி இதெல்லாம் போய் ஏமாத்து வேலைங்க. தோஷத்தெல்லாம் கழிக்க முடியாது. பாருங்க, அட்டமாதிபதி அட்டம பாவகத்தை தொடர்பு பண்ணி தொடர்பு படுத்தி உங்களை சிகப்பு நிற கட்டடத்துக்குள்ள கொண்டுட்டு போனாரு. நடந்துருச்சா? அடுத்து பதினோராம் அதிபதி சுபத்துவ நிலையில இருக்கிற நிலமா நீடித்த அமைப்புகள்ல நல்ல திருமண வாழ்க்கை அமைந்தே தீர வேண்டிய ஒரு அருமையான ஜாதகம். திருமண திருமண மறுபடியும் திருமணம் நடக்குமா? அதற்கான அறிமுகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அப்படியே படிப்படியா வர ஆரம்பிக்கும். கண்டிப்பா திருமண அமைப்பு நடக்கும். திருமணம் வரும்போது நம்மளுடைய புலனம் வாயில நமக்கு உங்களோட பத்திரிகை அமைப்புகளை அனுப்பி வைங்க.